வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. 2026 சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு எப்போது கிடைக்கும், என்ன கொடுப்பாங்க, அந்த மாதிரி பல்வேறு குழப்பங்கள் மக்கள் மனதில் உள்ளது. அந்த வகையில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொங்கல் பரிசு தொகையாக 5000 ரூபாய் தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ ரூபாய் கொடுத்தாலும் அதிமுகவுக்கு தான் மக்கள் ஓட்டு போடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பாண்டிச்சேரியில் பொங்கல் பரிசு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. பச்சரிசி, வெல்லம், கரும்பு, சூரியகாந்தி எண்ணெய், நெய், இந்த மாதிரி பல்வேறு பொருட்கள் 750 ரூபா மதிப்புள்ள பொருட்கள் பாண்டிச்சேரியில் கொடுக்க போகிறாங்க. அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து இது கொடுக்க போகிறாங்க. ஸோ தமிழ்நாட்டிலையும் சீக்கிரமாக இதை அறிவிச்சிருவாங்க. ஏன்னா பாண்டிச்சேரியில் அறிவிச்சிட்டாங்க, தமிழ்நாட்டிலையும் இன்னும் கூடிய விரைவில் அறிவிச்சிருவாங்க. தமிழகத்தில் ஜனவரி மாதம் முதல் இது கொடுக்கப்பட இருக்கும். 2023ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு 1000 ரூபாய் ரொக்கம், 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போதும் 1000 ரூபாய் ரொக்கம் மற்றும் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்பட்டது. தற்போது 2025 பொங்கல் பண்டிகையின் போது ரொக்கம் இல்லை, நிதி பற்றாக்குறை என்று திமுக அரசு தெரிவித்தது. அதே சமயம் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்பட்டது. இந்நிலையில் 2026 பொங்கல் பண்டிகை நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் 4 வாரங்கள் மட்டுமே இருக்கின்றன. எனவே தற்போதைய அறிவிப்புகள் வெளியிட்டால்தான் உரிய ஏற்பாடுகளை செய்ய முடியும். இந்நிலையில் 5000 ரூபா கொடுக்கலாமா, 3000 ரூபா கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு பல்வேறு இது போயிட்டுருக்கு. அரசு இன்னும் தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. 5000 ரூபா கொடுப்பாங்களா, 3000 ரூபா கொடுப்பாங்களா? ஏன்னா மகளிர் உரிமை தொகையும் ஒரு 1000 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். ஸோ அதையும் மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வெறும் மகளிர் உரிமை தொகை மட்டும் வர மாதிரி வாய்ப்பு இருக்குது. எப்படி கொடுப்பாங்களோ இல்லையோ அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.